ஜூன் மாதம் மூன்றாம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவரை நான் எக்காலமும் போற்றுவேன், அவரது புகழ் எப்பொழுதுமே நாவில் ஒலிக்கும். நான் ஆண்டவரை பற்றி பெருமையாக பேசுவேன், எளியோர் இதை கேட்டு அக்களிப்பர். என்னுடன் ஆண்டவரை பெருமைப்படுத்துங்கள், அவரது பெயரை ஒருமிக்க மேன்மைப்படுத்துவோம். துணை வேண்டி நான் ஆண்டவரை மன்றாடினேன், அவர் எனக்கு மறுமொழி பகர்ந்தார். எல்லா வகையான அச்சத்தினின்றும் அவர் என்னை விடுவித்தார். திருப்பாடல் முப்பத்தி நான்கு ஒன்று முதல் நான்கு முடிய உள்ள வசனங்கள். தாவீது ராஜா அபிமெலேக்குமின் பித்து பிடித்தவர் போல தம்மை காட்டிய போது அவரை துரத்திவிட அவர் வெளியேற்றினார். அப்போது அவர் பாடின திருப்பாடல் முப்பத்தி நான்கு. திருப்பாடல் ஆசிரியர் தாவீது ராஜாவோடு இணைந்து கொண்ட அப்பா பிதாவே, எக்காலமும் என்னாலும் தாவீது ராஜாவோடு இணைந்து நாங்களும் உம்மை போற்றுவோம், புகழ்வோம், ஆராதிப்போம், நன்றி சொல்லி உம்முடைய பரிசுத்த நாமத்தை நாங்கள் உயர்த்தி பெருமையாக பேசுவோம். ஆமாண்டவரே, ஏனெனில் நீர் எங்களுடைய ஜெபத்திற்கு பதில் கொடுத்தீர். துணை வேண்டி நாங்கள் உம்மை மன்றாடின போது எங்களுக்கு மறுமொழி பகர்ந்தீர். எல்லா வகையான அச்சத்தினின்றும் பயத்தினின்றும் கேட்டினின்றும் எங்களை விலக்கி பாதுகாத்து ஒரு ஒரு நாளும் எங்களுடைய வாழ்நாளை கூட்டி கூட்டி கொடுத்து உம்முடைய அன்பு நாள் உம்முடைய பிரசன்னத்தினால் எங்களுக்கு இரக்கம் தந்து அப்பா எங்களை பாதுகாக்கிறீர். உம்மை நோக்கி பார்க்கிற எங்களுடைய முகங்களை மகிழ்ச்சியால் மிளிர பண்ணுகிறீர். எங்கள் முகத்தை அவமானத்திற்கு உள்ளாக்குவதில்லை. அப்பா, ஏழைகளாகிய நாங்கள் உம்மை நோக்கி கூவி அழைக்கும் பொழுது எங்களுக்கு செவி கொடுக்கிறீர். எல்லா நெருக்கடி நின்றும் எங்களுக்கு விடுவித்து காத்து கொண்டிருக்கிறீர். இருதயத்தின் ஆழத்திலிருந்து இந்த இரவு வேளையில ஒரு குடும்பமாய் அப்பா உம்முடைய பரிசுத்த நாமத்தை, உன்னத நாமத்தை, உயரிய நாமத்தை, எல்லா நாமத்திற்கும் மேலான நாமத்தை நாங்கள் துதித்து பாடுகிறோம், ஆராதித்து பாடுகிறோம், நன்றி சொல்லி பாடுகிறோம். பெற்றுக்கொண்ட எல்லா நன்மைகளுக்காகவும் நன்றி சொல்லி உம்முடைய பரிசுத்த நாமத்தை நாங்கள் உயர்த்தி பாடுகிறோம். அப்பா, நீர் எங்களுக்காக செய்ய முடிந்து செய்யாமல் விட்டது என்ன? ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே நீர் எங்களுக்கு செய்து வருகிற நன்மைகள் ஏராளம் ஏராளம் ஐயா. வானத்தின் பலகணிகளை திறக்கிறீர் அப்பா, மழை போல உம்முடைய ஆசீர்வாதத்தை ஊற்றுகிறீர். எங்களை ஆசீர்வதிப்பதே உமக்கு ஆசையாயிருக்கிறது என்று சொல்லி அப்பா எங்களை உம்முடைய வானத்தின் பலகணிகளை திறந்து ஆசீர்வதிக்கிறீர். உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உன்னை பெருக பண்ணுவேன் என்று சொல்லி அப்பா ஆபிரகாமுக்கு வாக்கு கொடுத்த அந்த வாக்கு தத்தத்தில் உண்மையுள்ள தெய்வமாய் ஆபிரகாமை ஆசீர்வதித்த தெய்வம், ஆபிரகாமின் ஆசீர்வாதத்தில் கிறிஸ்து வழியாக எங்களுக்கும் பங்கு இருக்கிறீர் என்று சொல்லி, பங்கு உள்ளது என்று சொல்லி அந்த பங்கினால் நீர் எங்களுக்கு நிறைவு தருகிற தெய்வம் ஆண்டவரே. அப்பா நீரே எங்கள் பங்காக, நீங்க எங்கள் உரிமை சொத்தாக, நீரே எங்கள் கிண்ணமாக இருந்து எங்களுக்கு நிறைவை தருகிற தெய்வமாயிருக்கிறீர். அப்பா நன்றி சொல்லி உம்மை ஆராதிக்கிறோம். அதிகாலை எழுந்த நேரம் முதல் இந்த நொடி பொழுது வரைக்கும் அப்பா நாங்கள் சென்ற விடங்கள், சந்தித்த மனிதர்கள், கையிட்டு செய்த வேலைகள், அப்பா நீர் நீர் ஆற்றியிருக்கிற வல்லமையான காரியங்கள் எல்லாவற்றையும் நாங்கள் நினைவு கூர்ந்து பார்க்கும் பொழுது இப்படியாய் நீர் எங்களோடு கூட நடப்பதற்கும் எங்களை தூக்கி சுமப்பதற்கும் நாங்கள் யார் ஆண்டவரே? நாங்களே மாத்திரம் ஐயா. உம்முடைய பேரன்பு, உம்முடைய பேரிரக்கம் எங்களை ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு நொடியும் ஒரு ஒரு கணமும் பாதுகாத்து பராமரித்து எல்லா விதமான ஆபத்திற்கும் தீங்கிற்கும் எங்களை விலக்கி நடத்துகிறது.
இருதயத்தின் ஆழத்திலிருந்து நீர் பரிசுத்தர், உம்மை போல ஒரு தெய்வம் இல்லை, உமக்கு நிகர் ஒருவரும் இல்லை என்று சொல்லி நாங்கள் உம்முடைய பரிசுத்த நாமத்தை துதித்து பாடுகிறோம். நீதிமான்கள் மன்றாடும் போது நீர் செவி சாய்க்கின்றீர், அவர்களை இடுக்கண் அனைத்து நின்றும் விடுவிக்கின்றீர் என்ற வார்த்தையின் பிரகாரம் உம்முடைய பிள்ளைகளாகிய நாங்கள் நீதிமான்களாய் இல்லார்ந்து இல்லாதிருந்த பொழுதும் உம்முடைய நீதித்தனத்தினால் எங்களை நீதிமான்களாய் மாற்றி எங்கள் இடுக்கண்ணில் எங்களுக்கு விடுதலை தந்து உடைந்த உள்ளத்தாராகி எங்களுக்கு அருகில் நீர் வந்து நைந்த நெஞ்சத்தை எங்களை கைப்பற்றி எங்களை காப்பாற்றி அப்பா ஒரு ஒரு நாளும் எங்களுக்கு ஆறுதலையும் ஆதரவையும் தந்து உலகம் தர முடியாத தெய்வீக சமாதானத்தை தந்து நீர் ஒருவரே எங்கள் கடவுள் என்பதை நீர் மெய்ப்பித்துக் கொண்டிருக்கிறீரே. உமக்கு நன்றி ஐயா. உம்மை போல ஒரு தெய்வம் இல்லை, உமக்கு நிகரான ஒரு கடவுள் வேறு ஒருவரும் இல்லை என்பதை எங்களுடைய கண்கள் காணும்படி நாங்கள் உணரும்படி செய்கிறீரே. உமக்கு நன்றி ஆண்டவரே. எங்களுக்கு எதிராய் வழக்காடுவார்களோடு வழக்காடி, எங்களுக்கு எதிராய் போர் தொடுப்பாரோடு போர் தொடுத்து, எங்களுக்கு கேடகமும் எங்களுக்கு படைக்கலமும் எங்கள் அடைக்கலமும் எங்கள் அரணுமாயிருந்து ஒரு ஒரு நாளும் ஐயா நாங்கள் நினைப்பதற்கும் கேட்பதற்கும் மேலாக எங்களை ஆசீர்வதித்து எங்களை பாதுகாத்து வருகிறீரே. உமக்கு நன்றி. இதயத்தின் ஆழத்திலிருந்து அன்னை மரியாளோடு எல்லா விண்ணக கூட்டத்தினரோடு காவல் சமரசுகளோடு மறைசாட்சிகளோடு வேத சாட்சிகளோடு இணைந்து நீ பரிசுத்தர் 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 என்று சொல்லி உம்மை நாங்கள் துதித்து பாடுகிறோம், ஆராதித்து பாடுகிறோம். அப்பா, ஒரு ஒரு நாளும் உம்முடைய வார்த்தையின் வழியாக நீர் எங்களோடு கூட பேசுகிறீர். ஒரு காலத்தில் அப்பா உம்மை துன்புறுத்துகிற உம்மை துன்புறுத்துகிறேன் என்று தெரியாமலேயே பவுலடியார் உம்மை துன்புறுத்தி வந்தார். பவுல் தமஸ்கு நகர் நோக்கி செல்லும் வழியில் உம்மால் தடுத்தாட்கொள்ளப்பட்டு உமக்காக துன்புறவும் உம்முடைய பணியை பிறவினத்தாருக்கு அறிவிக்கவும் அழைக்கப்படுகிறதை பார்க்கிறோம். பவுலடியார் உம்முடைய நற்செய்தி அறிவித்து உம்மை மாட்சிப்படுத்துகிறார். உம் பொருட்டு பல்வேறு துன்பங்களை தாங்கிக் கொள்கிறார். இன்றைய முதல் வாசகத்தில் பவுலடியார் தனது இறப்பு நெருங்கி வருவதை அறிந்து எபேசு நகர் மூப்பர்களை அழைத்து அவர்களிடம், இதுவரை நான் உங்களிடையே வந்து இறையாட்சியை பறைசாற்றினேன், கடவுளுடைய திட்டம் எதையும் உங்களுக்கு அறிவிக்காமல் விட்டுவிடவில்லை என்று கூறுகிறார். இவ்வாறு பவுலடியார் தனக்கு புது வாழ்வு தந்த உம்மை மாட்சிப்படுத்துகிறார். என் நற்செய்தியிலும் கூட பெரிய குருவாகிய நீர் இறைவேண்டல் செய்யுவதை நாங்கள் பார்க்கிறோம். அப்பா, நீ தந்தை பிதாவிடம் உம்மிடம் ஒப்படைத்த பணிகளை செய்து முடித்து உம்மை மாட்சிப்படுத்தியதாக கூறுகின்றீர். உலகை மீட்க வேண்டும் என்பதுதான் அப்பா பிதாவுடைய திட்டம். அதனை செய்து முடித்து இதோ நீர் அப்பா பிதாவை மாட்சிப்படுத்துகிறீர். அப்பா, உம்மை போன்று பவுலை போன்று உம்மை மாட்சிப்படுத்த நாங்கள் அழைக்கப்பட்டிருக்கிறோம் என்ற அழைப்பை இன்றைய நாளில் நீர் எங்களுக்கு கொடுக்கிறீர். அதுதான் பதிலுரை பாடலை நாங்கள் பாட கேட்ட திருப்பாடல் அறுபத்தி எட்டில் உலகிலுள்ள அரசர்களை கடவுளை புகழ்ந்தேத்துங்கள் என்று கூறுகிறது. அப்பா, நாங்கள் உம்மை புகழ்ந்தேத்த, உம்மை மாட்சிப்படுத்த, எங்கள் அழைப்பின் வழியாக, எங்கள் அபிஷேகத்தின் வழியாக, எங்கள் கிறிஸ்தவ வாழ்க்கையின் வழியாக எங்களை அழைத்த தெய்வம் உம்மை, அப்பா எங்களை படைத்த தெய்வம் உம்மை நாங்கள் மாட்சிப்படுத்த, மகத்துவப்படுத்த, உம்முடைய நாமத்தை உயர்த்த நாங்கள் அழைக்கப்பட்டிருக்கிறோம். அப்படியாக இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனும் மகளும் எங்களுடைய அழைப்பின் உன்னதத்தை அறிந்து அப்பா நாங்கள் உமக்காக படைக்கப்பட்டிருக்கிறோம். உமக்காக நாங்கள் உம்மை அன்பு செய்ய, உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்த, உம்மை பரலோகத்தில் முகமுகமாய் கண்டு தரிசிக்க, உம்முடைய பரிசுத்தத்தில் பங்கெடுக்க நாங்கள் அழைக்கப்பட்டிருக்கிறோம் என்பதை உணர்ந்து ஒரு ஒரு நாளும் ஆண்டவரே உத்தமமாய் உன்னதமாய் வாழ்க்கை வாழ உ-, உ-, உயிருள்ள கிறிஸ்துவ வாழ்க்கை வாழ, உயிரோட்டமுள்ள நம்பிக்கையோடு ஒரு கிறிஸ்துவ வாழ்க்கை வாழ, உம்முடைய வார்த்தையின்படி வாழ, உம்முடைய வார்த்தையில எங்களுடைய வாழ்க்கையை கட்டி எழுப்பி அதன் மூலம் உம்மை மகிமைப்படுத்துகிற ஒரு வாழ்க்கை வாழ இந்த நாளில் எங்களை அர்ப்பணமாக்குகிறோம் ஆண்டவரே. இந்த ஜெபத்துல இணைந்து ஒரு ஒரு நாளும் விசுவாசத்தோடு நம்பிக்கையோடு உம்மண்டை உம்முடைய முகத்தை நோக்கி பார்க்கிற ஒரு ஒரு முகங்களையும் நீர் பிரகாசிக்க பண்ணுவதற்காக நன்றி அப்பா. எங்களுடைய கிறிஸ்துவ வாழ்க்கையில் நாங்கள் பெற்றிருக்கிற உயரிய செல்வம், உயர்ந்த செல்வம் நீர் ஒருவரே என்பதை உணர்ந்தவர்களாய் உம்மை மட்டுமே எங்களுடைய கண்முன் கொண்டு உம்மை மாட்சிப்படுத்துகிற, உம்மை மகத்துவப்படுத்துகிற ஒரு உண்மையுள்ள கிறிஸ்துவ வாழ்க்கை வாழ உம்முடைய பரிசுத்த ஆவியானுடைய ஆற்றலால் எங்களை நிரப்புவீராக. அப்பா, பிதாவிடம் நீர் சென்ற பொழுது இதோ உமக்கு தந்த பணியை நிறைவாய் நிறைவேற்றி முடித்துவிட்டு இதோ அழைக்கப்பட்ட எங்களை அப்பா மீட்டெடு நீர் மீட்டெடுத்த எங்களை மீண்டுமாய் தந்தை பிதாவிடம் ஒப்பு கொடுத்து செபித்தீர். இதோ இந்த உலகத்துல நாங்கள் வாழ்ந்தாலும் இந்த உலகத்திற்கு உரியவர்கள் அல்ல என்பதை இதோ உண்மையினால் இவர்களை நான் உமக்கு அர்ப்பணமாக்குகிறேன் என்று சொல்லி எங்களை தந்தை பிதாவினுடைய கரத்துல அர்ப்பணித்து அப்போஸ்தலர்களுக்காக ஜெபித்த பொழுது இந்த உலகத்தின் ஒரு கோடி முதல் மறு கோடி வரை இருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் நீர் அர்ப்பணித்து ஜெபித்தீர். அப்பா, இன்றும் கூட நீர் எங்களுக்காக பரிந்து பேசிக் கொண்டிருக்கின்றீர். தந்தையின் வலது பக்கத்தில் அமர்ந்து ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு நொடியும் ஒரு ஒரு கணமும் ஐயா நாங்கள் உம்மை விட்டு விலகும் பொழுதெல்லாம் உம்முடைய அன்பு கூட்டுக்குள்ளே எங்களை கொண்டு வந்து சேர்த்து அப்பா பிதா அவருடைய அன்பு கூட்டுக்குள்ளே எங்களை கொண்டு வந்து சேர்த்து எங்களுக்காக மன்னிப்பை பெற்று தந்து எங்களுக்காக நீர் பரிந்து பேசுகிற தெய்வமாக இருக்கிறீர். இருதயத்தின் ஆழத்திலிருந்து உம்முடைய பேரன்புக்காக உம்முடைய பேரிரக்கத்துக்காக நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் ஐயா. இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் தனித்தனியாக பெயர் பெயராக குடும்பம் குடும்பமாக உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, இருதயத்தில் இருக்கிற வாஞ்சைகள், எண்ணங்கள், ஏக்கங்கள், எதிர்பார்ப்புகள், வாழ்க்கையில் அனுபவித்துக் கொண்டிருக்கிற கரடு முரடான பாதைகள், அப்பா சொல்ல முடியாத போராட்டங்கள், தோல்விகள், நிறைவேறப்படாத ஆசைகள், எத்தனையோ இழப்புகள், நிந்தை, அவமானங்கள், கண்ணீர் நிறைந்த சூழ்நிலைகள், இருள் நிறைந்த சூழ்நிலைகள், ஏமாற்றம் நிறைந்த சூழ்நிலைகள், ஏமாற்றுகிற மனிதர்கள், ஏமாற்றுகிற நண்பர்கள், உறவுகள் எல்லாவற்றையும் எல்லாவற்றோடும் உடைய கரத்துல நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, இந்த உலகத்துல வாழும் நாள் வரைக்கும் எங்களுக்கு போராட்டங்கள் உண்டு. ஆனாலும் கலங்காதீர்கள், சோர்ந்து போகாதீர்கள். உலகை நான் வென்று விட்டேன் என்று உலகத்தை வென்று, சாவை வென்று, மரணத்தை வென்று, அப்பா மரணத்தின் அதிபதியாய் உலகத்தின் அதிபதியாய் உயிர்த்தெழுந்த உம்முடைய வல்லமையோடு எங்கள் மத்தியில நீர் வீற்றிருக்கிறீரே. உம்முடைய உயிர்த்தெழுந்த அதே வல்லமையினால எங்களை உயிர்த்தெழச் செய்து உம்முடைய வல்லமை நாங்கள் ஒரு ஒரு நாளும் உணர்ந்து அப்பா பாவத்தை வென்று உலகின் போராட்டங்களை வென்று உமக்காய் வாழ உமக்காய் ஓட மான்களின் கால்களை தந்து காட்டெருமைக்கு நிகரான வல்லமை தந்து இந்த கிறிஸ்தவ வாழ்க்கை இன்னும் வைராக்கியமாய் ஓட எங்களை தாழ்த்தி அர்ப்பணமாக்குகிறோம். ஜபத்துல இணைந்து ஒரு ஒரு நாளும் அப்பா பல்வேறு எண்ணங்களோடு, எதிர்பார்ப்புகளோடு, ஆசைகளோடு, கனவுகளோடு உம்முடைய சமூகத்துல வந்து நிற்கிற ஒரு ஒரு மகனுடைய மகளுடைய விண்ணப்பத்திற்கும் நீர் பதில் கொடுப்பீராக. பாவக்கட்டு, சாபக்கட்டு, மரணக்கட்டு, குடும்பத்தில் இருக்கிற எல்லா போராட்டத்தினுடைய கட்டுகள் அப்பா இருதயத்தின் ஆழங்கள்ல மறைந்திருக்கிற ஒளிந்திருக்கிற எல்லா கண்ணீரின் ஆவி, துக்கத்தின் ஆவி, வேதனை கொண்டு வருகிற, வியாதி கொண்டு வருகிற பொல்லாத பிசாசு, அவனுடைய தந்திரங்கள், மந்திரங்கள், சூழ்ச்சிகள், குடும்பத்தின் சமாதானத்தை குலைக்கிற, கணவன் மனைவிக்கிடையே, பெற்றோர் பிள்ளைகளுக்கிடையே உறவில் விரிசல்களை கொண்டு வருகிற அநேக அடிமைத்தனத்தின் விளைவாக அப்பா போதை பொருட்களுக்கான அடிமைத்தனம், அப்பா தேவையற்ற தவறான உறவுகளுக்கு அடிமைத்தனம், அப்பா ஏதோ சமூக வலைத்தளங்களுக்கு அடிமைத்தனம் என்று சொல்லி தவறான பாதைகள்ல விழுந்து ஆத்துமாவின் பரிசுத்தத்தை இழந்து போயிருக்கிற ஒரு ஒரு சகோதர சகோதரிகளையும் அப்பா அவர்கள் அடிமைப்பட்டு கிடக்கிற எல்லா அடிமைத்தனத்தின் நுகங்களையும் நீர் முறியடித்து உம்முடைய பரிசுத்த ரத்தத்தின் வல்லமையினால விடுதலை தந்து அப்பா உம்முடைய பரிசுத்த ஆவியினுடைய ஆற்றலினால பிள்ளைகளை சுத்திகரித்து அப்பா இந்த நாட்களில உமக்காய் நீர் எழும்பி எங்களை பிரகாசிக்க பண்ணுவீராக. அப்பா உம்முடைய பெந்தகோஸ்து நாளுக்காக எங்களை ஆயத்தம் பண்ணி கொண்டிருக்கிற இந்த நாட்களில் பரிசுத்த ஆவியானுடைய விசேஷித்த அபிஷேகமும் வல்லமையும் அப்பா எங்களையும் எங்களுடைய குடும்பத்தையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பதாக. இந்த ஜபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும், மரண படுக்கையில் இருக்கிற பிள்ளைகள், தற்கொலை எண்ணத்தோடு இருக்கிற பிள்ளைகள், வாழ்க்கையின் பல்வேறு பயங்களோடு கலக்கங்களோடு உறங்க சென்று உறக்கம் வராமல் போராடி கொண்டிருக்கிற பிள்ளைகள், விடிந்தால் தேவைகளை எப்படி நிறைவேற்றுவது, போராட்டங்களை எப்படி சந்திப்பது என்று பல்வேறு கவலைகளோடு கலக்கங்களோடு செல்லுகிற பிள்ளைகள், அப்பா ஒவ்வொருவரையும் ரத்தத்தினால முத்திரையிட்டு உம்முடைய பாதுகாப்பை பெற்றுக்கொள்கிறோம். யோபுவையும் யோபுவனுடைய வீட்டாரும் நீர் வேலியடைத்து பாதுகாத்தது போல ஐயா அந்த இரவு நேரம் முழுவதும் எங்களையும் எங்களுடைய குடும்பத்தாரையும் எங்களை சார்ந்தவர்களையும் எங்களை அன்பு செய்கிறவர்கள் எங்களுக்கு எதிராக எழுகிறவர்கள் யாவரையும் இரத்த கோட்டைக்குள்ள மூடி முத்திரையிட்டுக் கொள்வீராக. எல்லா விதமான ஆபத்திற்கும் விபத்திற்கும் தீங்கிற்கும் எங்களை விலக்கி பாதுகாப்பீராக. இப்படியாய் நிம்மதியான உறக்கத்தை உங்க மடியில பெற்று மீண்டும் அதிகாலை வேளையில புதிய ஆற்றலும் புதிய பலனும் பெற்று தொடர்ந்து நாங்கள் உம்மோடு பயணிக்க நீர் எங்களை ஆசீர்வதிப்பீராக, எங்களை வழிநடத்துவீராக. ஒப்பு கொடுத்திருக்கிற எல்லா துதிகன மகிமை ஆராதனைகளை வேண்டிக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு ஜெப விண்ணப்பங்களை இயேசு கிறிஸ்துவினுடைய அதிகாரமுள்ள ஜீவனுள்ள நாமத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உம்முடைய திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்குட்படுத்தாதையும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே இறைவனின் தாயே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இச்செப வழிபாட்டில் பங்கேற்ற அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எங்கள் இனிய இரவு வணக்கம்.